Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் எழுபத்தி ஐந்து. உன்னால் என்கிட்ட ஷேர் பண்ணிக்க முடியும்னா சொல்லு என்றாள் தீபா. தயக்கமாக அவளை பார்த்தவள், நீ இதை யார்கிட்டையும் சொல்ல மாட்டியே என்று கேட்டாள் வர்ஷினி. என்னோட அப்பா கிட்ட கூட சொல்ல மாட்டேன், போதுமா, நீ சொல்லு என்று அவள் உள்ளங்கையை பிடித்து அழுத்தம் கொடுத்து கூறினாள் தீபா. அதில் தைரியம் கொண்டவள் நிகழ்ந்த அனைத்தையும் சொல்லி முடித்தாள். வர்ஷி, உண்மையிலேயே இது நீதானா? உன்னை எவ்வளவு மெச்சூர்டான பொண்ணுன்னு நினைச்சேன் என்றாள் தீபா வேதனையோடு. எனக்கே தெரியல நான் ஏன் இப்படி பண்ணேன், ஏன் இப்படி ஆனேன், எதுவுமே எனக்கு புரியல. அவள் முகத்தில் வேதனை படர்ந்தது. சரி விடு, அதுதான் எல்லாத்தையும் தாண்டி வந்துட்ட இல்ல, யாருக்கும் எதுவும் பெருசா பிரச்சனை ஆகல தானே, அது வரைக்கும் சந்தோஷம். இன்னும் ஏன் இப்படி டல்லா இருக்க? சார் என்கிட்ட இனி பேசவே மாட்டாரா? நான் பண்ண தப்பையும் மன்னிக்க மாட்டாரா? நீ போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டியா? சட்டென தீபா கேட்க அவளை பார்த்தாள் வர்ஷினி. நீ பண்ணது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், அதுக்கு முதல்ல சார்கிட்ட மன்னிப்பு கேளு. அவர் என்னை மன்னிப்பாரான்னு தெரியலையே, என் முகத்தை கூட பார்க்க பிடிக்காம தானே இன்னைக்கு போனாரு, அதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு. அதனால என்ன, ஒரு நாலு தடவை போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டா ஒன்றும் தப்பாகாது. அதனால உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையா? அதெல்லாம் இல்லை, நாலு என்ன நானூறு தடவை கூட மன்னிப்பு கேட்குறேன், அவர் என்னை மன்னிச்சா போதும். அப்புறம் என்ன, ஃப்ரீயா விடு, ஜாலியா இரு. எப்பவும் இருக்கிற மாதிரி இருந்தாலே சார் உன்னை மன்னிக்க வாய்ப்பு இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி வா வர்ஷினி, எப்பவும் நம்ம படிப்பை மட்டும்தான் பார்க்கணும், மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். கரெக்டு தான் என்றவளுக்கு மனதில் ஒரு தெளிவு பிறந்தது. பங்கில் முரளி ஏகப்பட்ட யோசனைக்கு பிறகு யசோதாவை அழைத்தான். சொல்லு முரளி, என்ன விஷயம்? வீட்டுக்கு வந்துட்டீங்களாமா? இப்போதான்ப்பா வந்தேன், என்ன விஷயம்? ஒன்றுமில்லை என்றவன் எதுவும் பேசாமல் தயங்கினான். என்ன முரளி, நவநீதனை பற்றி கேட்கணுமா? ம், எப்படி இருக்கான்? ஓரளவு சமாதானப்படுத்தி வச்சிருக்கேன், ஆனாலும் நீ அவன்கிட்ட பேசாம அவன் சரியாக மாட்டான். சாயந்தரம் வீட்டுக்கு அனுப்பிவிடுங்கம்மா. ரொம்ப சந்தோஷம் முரளி, மகிழ்ச்சியாக சொல்லிவிட்டு அழைப்பை துண்டிக்க சரியாக நவநீதன் வீட்டிற்குள் நுழைந்தான். நவநீதா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வா, காஃபி குடிக்கலாம். சரிம்மா. காஃபியை அவன் கையில் தந்தவர், இப்போ மனசு எப்படி இருக்கு நவநீதா? கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்றேம்மா என்றவன், ஆனா அண்ணன் கிட்ட பேசணும் போலவே இருக்குமா என்றான் வருத்தம் தோய்ந்த குரலில். அப்பப்போ போய் பேசு. என்கிட்ட பேச மாட்டாரே புன்னகைத்தார் யசோதா. முரளி இப்போதான் ஃபோன் பண்ணான், உன்னை வீட்டுக்கு அனுப்ப சொன்னான். அம்மா, நிஜமாக தான் சொல்றீங்களா என்ற அவனின் குரலில் மகிழ்ச்சி நிரம்பி வழிந்தது. அவன் கன்னம் தட்டி, நிஜமாதான் சொல்றேன், கிளம்பு என்றார். ரொம்ப தேங்க்ஸ்மா என்று விட்டு வேகமாக தன் பையை எல்லாம் சரிப்படுத்தி எடுத்து கொண்டு கிளம்பினான் நவநீதன்.
யசோதாவிடம் பேசி நவநீதனை வீட்டிற்கு வர சொல்லிவிட்டு பங்கிலிருந்து வீட்டிற்கு கிளம்பி சென்றான் முரளி. அவன் வீட்டை அடைந்து சிறிது நேரத்திற்கெல்லாம் வாசலில் கார் வந்து நிற்க யார் என்று பார்த்தான். சாரங்கனும் அன்னபூரணியும் வந்தனர். அவர்களை வரவேற்று அமர வைத்தான். தாத்தா பாட்டி என்று பிள்ளைகள் ஓடி வந்து அணைத்து கொண்டனர். வேணுவை அழைத்து தகவல் தெரிவித்துவிட்டு, நித்யா இன்னும் வரல சித்தி, வர்ற நேரம்தான் என்றாள் சத்யா. இருக்கட்டும்மா, பிரியா கிளினிக் போயிட்டாளா? இல்லை சித்தி, ரெடி ஆகிட்டே இருக்கா. மருத்துவமனைக்கு செல்ல தயாராகி வந்தாள் பிரியா. அவளை அழைத்து அருகில் அமர வைத்து வாழ்த்தினர் இருவரும். பையிலிருந்து ஒரு பாக்ஸ் எடுத்து அவளிடம் தந்தார் அன்னபூரணி. இது என்னம்மா? ரசகுல்லா, உனக்காகத்தான், சாப்பிடு என்று சொல்லி சிரித்தார். தேங்க்ஸ்மா. Thanks எல்லாம் எதுக்குடா, சந்தோஷமா இருந்த நேரத்தில் என்றார் சாரங்கன். சென்டரிலிருந்து வேணுவும் வந்துவிட சிறிது நேரத்தில் நந்துவும் வந்துவிட்டான். பிரியா கிளம்பி சென்று விட்டாள். அதன் பிறகே நித்யா வந்தாள். அப்பா அம்மா வாங்க, என்ன திடீர்னு? ஒன்றும் இல்லடா, பார்த்து நாளாச்சில்ல, அதான் ஒரு தடவை பார்த்துட்டு போகலாம்னு வந்தோம் என்றார் சாரங்கன். போன வாரம் வித்யாவை போய் பார்த்துட்டு வந்தீங்க, அவளை மட்டும் போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் என்ன பார்க்க வரலன்னா நான் கோச்சுக்குவேன்னு வந்திருக்கீங்க, எனக்கு தெரியாதா என்ன? ரொம்ப தாண்டி உனக்கு. சரி விடு, நாங்கள் உன்னை பார்க்க வரல, பிரியாவை பார்க்க வந்தோம், ஓகேவா? ஆஹா என்றவள், ஏய் ரெண்டு பேரும் என்ன சாப்பிட்றீங்க என்றாள் பிள்ளைகளிடம். பாட்டி தான் ரசகுல்லா வாங்கிட்டு வந்தாங்க. என்னம்மா எப்பவும் எனக்கு பிடிச்ச மக்கன் பேடா தானே வாங்கிட்டு வருவ, இன்னைக்கு என்ன ரசகுல்லா? பிரியாவுக்கு அதுதானே பிடிக்கும், நீ தான் நல்ல விஷயம் சொன்னியே, அதான் அவளுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்தேன். பார்ரா அப்பா, நீங்க எப்போ ரெண்டாம் கல்யாணம் பண்ணீங்க? ஐயோ என்றார் சாரங்கன். மற்றவர்கள் சிரிக்க அன்னபூரணியோ அவளை முறைத்தார். எதுக்கு அப்படி கேட்குற? சத்யா புரியாமல் கேட்டாள். பின்ன திடீர்னு பிரியாவுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வராங்க, என் அம்மாவா இதுன்னு ஆச்சரியமா இருக்கு. அதான் அப்பா ஏதும் வேற யாரையாச்சும் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிட்டாரோ அப்படின்னு யோசிச்சேன். உனக்கு கொழுப்பு தாண்டி என்றாள் சத்யா. சரி சரி கோச்சுக்காதம்மா என்றவள் தன்னை முறைத்து கொண்டிருந்தவரை அணைத்து செல்லம் கொஞ்சினாள். தேங்க்ஸ்மா என்றாள். புன்னகையோடு அவள் கன்னம் தட்டி, போ போய் கை கால் கழுவிட்டு வா என்றார். அவள் உடை மாற்றிக்கொண்டு வர அவள் கையில் காஃபியை தந்தாள் சத்யா. டாக்டர் செக்கப் ஆச்சா? அன்னபூரணி கேட்டார். இல்லம்மா, வெள்ளிக்கிழமை தான் நான் நல்லா இருக்குன்னு யசோதாம்மா சொன்னாங்க, அன்னைக்கு தான் போறாங்க. சரி சரி, நீ வேற ரசகுல்லா கொடுத்திருக்கியே, பாப்பா ரசகுல்லா மாதிரியே தான் இருக்க போறா நித்யா கண்ணடித்து கூறினாள். அவளை முறைத்தவர், அதெல்லாம் சரிதான், அது என்ன பாப்பா என்று கேட்டார். அம்மா, இவங்க எல்லாரும் எப்பவும் இப்படித்தான் சொல்லுவாங்க, இவங்களுக்கு எப்பவும் பாப்பா தான் வேணும் என்று சொல்லி சிரித்தாள். ஓஹோ என்று சொல்லி அவரும் புன்னகைத்தார். நவநீதன் அப்பொழுது வீட்டிற்குள் வந்தான். சாரங்கனையும் அன்னபூரணையும் பார்த்து திகைத்தான். வாங்க என்று வரவேற்று விட்டு நித்யாவை பார்க்க அவர்களுக்கு எந்த விஷயமும் தெரியாது என்பதை ஜாடை காட்டினாள்.
புரிந்து கொண்டவன் சகஜமாக அவர்களிடம் பேசிக் கொண்டிருந்தான். தயக்கத்தோடு முரளியை பார்த்தான். அகர்வால் பேக்கரியில இந்நேரத்துக்கு சூடா கட்லெட் போடுவாங்க, வாங்கிட்டு வா என்றான் இயல்பாக. சந்தோஷமாக சரி அண்ணா என்று விட்டு எழுந்தான். இருக்கட்டும் மாப்பிள்ள, இப்போ எதுக்கு இதெல்லாம் என்று முரளியிடம் சொல்லிவிட்டு, நீங்க இப்போதானே பேங்க்ல இருந்து வர்றீங்க, எங்கேயும் போக வேண்டாம் மாப்பிள்ள என்றார் நவநீதனிடம். அதெல்லாம் எதுவும் இல்லை சித்தப்பா, அவன் ஒரு விஷயமா பிரியா வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து தான் வரான் என்றாள் சத்யா. முகத்தில் புன்னகையோடு அவளை பார்த்தான் நவநீதன். காஃபி போடவா நவநீதா என்று கேட்டாள். இல்லை அண்ணி, அம்மா போட்டு கொடுத்துட்டாங்க, குடிச்சிட்டு தான் வந்தேன். அப்போ சரி, இந்தா பை எடுத்துக்கிட்டு போய் வாங்கிட்டு வா என்றாள். சத்யாவும் இயல்பாக பேசுவதைக் கண்டு மனம் முழுவதும் மகிழ்ச்சி பொங்க உற்சாகமாக பையை எடுத்துக்கொண்டு கிளம்பினான் நவநீதன். இரவு உணவை முடித்து கொண்டு கிளம்பியவர்களை முரளி தடுத்து விட்டான். இந்நேர ராத்திரிக்கெல்லாம் வேண்டாம், தங்கிட்டு காலையில் எழுந்து போகலாம் என்று உறுதியாக சொல்லிவிட்டான். வேறு வழியின்றி அவர்களும் அன்று இரவு தங்கிவிட்டனர். அதனால் நவநீதனுக்கு அண்ணன் அண்ணியிடம் தனியாக பேசும் வாய்ப்பு அமையாமல் போனது. மறுநாள் காலையில் அவர்கள் கிளம்பி ஊருக்கு சென்றதும் நவநீதனின் மனம் படபடவென அடித்து கொண்டது. அவர்கள் இருந்ததால் தன்னிடம் நன்றாக பேசினார்களா, இல்லை உண்மையிலேயே நம்மை மன்னித்து விட்டார்களா என்ற குழப்பத்தில் ஒருவித தயக்கத்துடனேயே முரளியை தேடினான். அவன் அறைக்குள் இருக்க வேகமாக அங்கே சென்றான். குளித்து முடித்து தயாராகி தலை சீவி கொண்டிருந்தான் முரளி. வேகமாக அவனிடம் ஓடியவன் அவனை இறுக்கமாக அணைத்து அவன் மார்பில் அழுத்தமாக தன் முகத்தை புதைத்து கொண்டான். அவன் முதுகை தடவி ஆறுதல் அளித்தான் முதலி முரளி. நீண்ட நேரம் அவனை விடா அவனை விட்டு விலகாமல் அணைத்து கொண்டே இருந்தான் நவநீதன். அவனுடைய வலியையும் வேதனையையும் அந்த அணைப்பே முரளிக்கு உணர்த்தியது. அம்மாவை விட்டு பிரிந்து சென்ற குழந்தை தன் தாய்க்காக ஏங்கி தவித்து பின் தாய்மடி சேர்கையில் விடாமல் அழுந்த பற்றி கொள்வதைப் போல அப்படியே தன் அண்ணனை இறுக்கி பிணைத்திருந்தான் நவநீதன். அப்போது அறைக்குள் வந்த சத்யா புன்னகையோடு அவனை பார்த்தபடியே அருகில் வந்தாள். அவன் கையில் செல்லமாக தட்டி, போதுண்டா விலகு, நான் கூட உன் அண்ணனை இவ்வளவு நேரம் கட்டிப்பிடிச்சதில்ல என்றாள் சிரித்து கொண்டே. அவனோ இன்னும் வேகமாக தன் அண்ணனை இறுக்கிக் கொண்டான். அவனிடம் இருந்து சின்னதாக விசும்பல் ஒலி கேட்கவே இருவரும் சேர்ந்து அவனை சமாதானப்படுத்தினார்கள். விடுடா, பழசெல்லாம் வேண்டாம், எப்பவும் போல போய் ஜாலியா இரு என்றாள் சத்யா புன்னகையோடு. எங்க யாரையும் விட்டுட்டு போக மாட்டீங்க தானே என்றான் வலி நிறைந்த குரலில். என்னடா, அன்னைக்கு நான் கோவத்துல சொன்னேன் என்றாள் சத்யா. நான் பண்ண தப்புக்கு எல்லாரையும் தண்டிச்சிடாதீங்க அண்ணா என்றான் கண்களில் நீரோடு. அவன் கன்னம் ஏந்தி உச்சி முகர்ந்தான் முரளி. கல்லூரியிலோ வர்ஷினி நந்துவை சமாதானம் செய்ய முயற்சித்து கொண்டிருந்தாள். நந்து அவளை மன்னித்தானா? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.